எல்லாருக்கும் வணக்கம். எங்களுடைய அழைப்பை ஏற்று இந்த இடத்துல தலைமை ஏற்க வந்துள்ள ஐயா ராஜேந்திரன் சார் அவர்களுக்கும் மற்றும் தலைமை ஆசிரியர் மற்றும் ஆசிரியர் எல்லாருக்கும் எங்களுடைய நம்பிக்கையின் டீச்சர்களின் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். அது மட்டும் இல்லை, இப்போ நம்ம இந்த பேரணி என்பது நம்பிக்கையின் டீச்சர்கள், அதாவது டாக்டர் ஏபிஜே அப்துல் கலாம் அவர்களுடைய கனவை நனவாக்கும் வகையிலே இந்த குழுவானது துவங்கப்பட்டுள்ளது. இந்த குழுவிலிருந்து அநேக திட்டங்கள் வகுக்கப்பட்டு செயல்படுத்தப்பட்டு வருகிறது. அதே போல் இன்று இந்த விழிப்புணர்வு பேரணியை நாங்கள் துவங்கியுள்ளோம். இந்த இடத்துல ஆரம்பிக்கப்பட்டு கையாட்டியில் கொஞ்ச நேரம் அந்த மெயினில் நிற்க போகிற கொஞ்ச நேரம் சும்மா ஒரு 5 மினிட்ஸ் நின்று அந்த இடத்துல முக்கியமான, அதாவது மது குறிக்கப்பட்ட அந்த விஷயங்களை மட்டும் அந்த இடத்துல சொல்ல போகிறோம். அப்படியே போக போக அந்தந்த இடங்களுக்கு எது எது தேவையோ அந்த பேப்பரில் இருக்குது, அதை தான் அங்கங்கே அவங்க வீட்டு பக்கத்தில் பேக்கை வச்சுட்டு வரலாம். அதுக்கடுத்து காலனி பிள்ளைங்க, அதுக்காக உங்கள் வீட்டுக்கு தான் போயிட்டு வரணும்னு போயிடாதீங்க. பக்கத்தில் ஏதாவது ஒரு வீட்டில் உங்களுக்கு நம்பிக்கையாக சொந்தக்காரங்க இருக்காங்க அப்படின்னா, சாகாதே சாகாதே கடனால் சாகாதே, விளக்கு விளக்கு மதுவை விலக்கு, வாழ்வோம் வாழ்வோம் நலமுடன் நோயின்றி வாழ்வோம், கெடுக்காதே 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 கெடுக்காதே, இளம் தலைமுறையினரை கெடுக்காதே, விதைக்காதே விதைக்காதே நஞ்சினை விதைக்காதே, குடிக்காதே குடிக்காதே விஷத்தை குடிக்காதே.
ஆ மெதுவா மெதுவா சார். ஃபோட்டோஸ் நான் வாட்ஸ்அப்பில் அனுப்பிச்சிடுறேங்க சார். ஓகே. அது அப்படி நான் ஒன்று என்னோட.
என் தாய் உருவா.